Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? இந்தியா டெஸ்ட் மேட்ச் தோத்துட்டாங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, 28 ரன்ஸில். அண்ட் ஹார்ட் லேக் ரைட், என்னாச்சுன்னு பார்ப்போம். நான் ப்ரிவியூலேயே சொல்லியிருந்தேன், நான் அந்த டோர்னமெண்ட் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே Bazball cricket Ben Stokes take over பண்ணதுலேருந்து பிரெண்டன் மெக்கலம் கோச் அவங்களுக்கு அட்டாக்கிங் கிரிக்கெட் தான். ஒரு நாளில் 400 ரன் அடிக்கிறாங்க. ஆல் ஓவர் the world அவங்க ஜெயிச்சுட்டு வராங்க. ஆடியன்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஸ்பெஷலி ஒருத்தர் சொல்லியிருந்தார், இல்லை சார் உங்களுக்கு கிரிக்கெட் பற்றிலாம் தெரியல, பேஸ்பாலில் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. ப்ரிவியூலே நான் சொல்லி தான் நாலே நாளில் மேட்ச் முடிஞ்சிடும். And more than that I said 200க்கு மேலே சேஸ் பண்ண முடியாது ஃபோர்த் இன்னிங்ஸில். அதான் ஆச்சு பாருங்கள். 230 என்னமோ எடுக்கணும் சேஸ் பண்ண, 202 ஆல் அவுட். அது 177 for 9. கடைசியில் வந்து 25 ரன் சிராஜ் அண்ட் பும்ரா அடிச்சதுனால. And hats off to Tom Hartley. என்ன ஒரு brilliant bowling performance. First match விளாட்றாரு. இவ்வளோக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அஸ்வின், ஜடேஜா, அக்சர் பட்டேல், பும்ரா, சிராஜ் இவங்க எல்லாருமே சேர்த்தாலே மோர் தென் 1000 டெஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காங்க, டெஸ்ட் மேட்ச் விக்கெட்ஸ். ஆனால் சச் அன் இன்எக்ஸ்பீரியன்ஸ் போலிங் அட்டாக்கோட வந்தாங்க. ஒரே ஒரு ஃபாஸ்ட் பாலர் தான் முத நாள் அந்த ப்ரிவிலேஜ் சொல்லியிருந்தா ஒரே ஒரு ஃபாஸ்ட் பாலர் போடுறாங்கன்னா அவங்க பிச்சர் ரொம்ப நல்லா ரீட் பண்ணியிருக்காங்க. Test match is a different ball game சொல்லும்போது நான் எல்லாருக்கும் நான் சொன்னது தான். அது பாருங்க, ஒயிட் பால் வேர்ல்டு கப்பில் ஒன்றுமே பண்ணி அவங்க நாங்கள் 50 over is different, red ball is different. Red பால்ல ஒரு போலர் 20 ஓவர் கூட போடலாம். ஜோ ரூட்டு 19 ஓவர் போட்டிருக்காரு செகண்ட் இன்னிங்ஸில் பாருங்க. Part time more than part time over. இதுவும் நான் சொல்லியிருந்த ப்ரிவியூல ஜோ ரூட்டை ஜாக்கிரதையா இருங்க, அசால்ட்டாக இருக்காதீங்க. அவர் ஏற்கனவே 5 விக்கெட் ஒரு வாட்டி இந்தியாவில் எடுத்திருக்காரு டெஸ்ட் மேட்ச்ல, 4 விக்கெட் எடுத்தார் ஃபர்ஸ்ட் மேட்ச் இதில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். ரெண்டாவது இன்னிங்ஸில் குரூஷியல் விக்கெட் கேஎல் ராகுல் எல்பிடபிள்யூ. ஜோ ரூட் பாலை ரீட் பண்ண முடியல. மெஜாரிட்டி ஆஃப் the wicket பாருங்க, செகண்ட்ல டிஃபென்ஸ் வரவே இல்லை. முன்னாடி நிறைய பேர் bowled, stumped, run out, Jadeja run out, Ashwin run out. What were they doing? Anyway, Shubman Gill utter failure. And I don't know, opening விட்டு ஒன் டவுன் வந்ததுலேருந்து டூ மெனி பால்ஸ் அவர் பீட்டன் ஆகிட்டு இருந்தார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சொல்லியிருந்தேன் நான். பட் எனிவே கிரெடிட் எடுத்துக்கவே முடியாது வேற யாரோ, சிம்பிளி because Tom Hartley தான். Ben Stokes the way used. In fact first test match விளையாடுறாங்க இந்த பையன் டாம் ஹார்ட்லி. ஜாக் லீச் இன்ஜூர்டு, அவங்களோட மெயின் ஸ்பின்னரே இன்ஜூர்டு. 10 ஓவர் தான் போட்டார் செகண்ட் இன்னிங்ஸ் ஜாக் லீச். இந்தியாவுக்கு எப்போதுமே left arm fast ball, left arm spinner vulnerable தான். இவ்வளோக்கு நம்ம பிச்சில் நம்ம ப்ராக்டிஸ் நெட்ஸில் பண்ணும்போது அக்ஷர் பட்டேல், ஜடேஜா லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. Ball cricket definite will work in இந்தியான்னு பாருங்க. செகண்ட் இன்னிங்ஸில் 102 ஓவரில் 420 ரன் அடிச்சிட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி மெயின் டாப் கிளாஸ் ஸ்பின்னர்ஸ் நம்ம அஸ்வின் ஆட்டோ, ஜடேஜா, அக்ஷர் பட்டேல்லாம் அவங்க எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்னா பென் ஸ்டோக்ஸ் நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது ரெஹான் அஹமது டாம் ஹார்ட்லிக்கு சிங்கிள் எடுத்து ஸ்ட்ரைக் கொடுக்குறாருங்க. அவங்க ரெண்டு பேரும் innings are very very crucial. Tom Hartley 7 wicket எடுத்தது இல்லாமல் அவர் 23 ரன் ஒன்று 34 ரன் வேறு எடுத்தார் டெய்ல் எண்டில் வந்து. ரெஹான் அகமது ஆகட்டும், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரே இருக்கக்கூடாது. ஐயோ தப்பாயிடுமோ தோத்துருமோன்ற எண்ணமே இருக்கக்கூடாது. அப்பதான் நீங்கள் அந்த சிங்கிள் எடுத்து கான்ஃபிடென்ட் அவர் கொடுத்தாரு. வேற நீங்கள் நம்ம பக்கம் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் எதுக்கு நம்பர் 5ல வந்தார்? Fear of failure. Shreyas Iyer shield பண்ணுறதுக்காக அக்ஷர் பட்டேல் மேலே அமிச்சாங்க, லெஃப்ட் ஹேண்டர் வேணும்னு. அப்போ டீம் செலக்ட் பண்ணும்போது லெஃப்ட் ஹேண்டர் எடுக்க வேண்டியது தானே. அப்போ அக்ஷர் பட்டேல் மேலே வந்து என்ன ஆச்சு? பேட்டிங் ஆர்டர் சொதப்பல். That shows ஆப்போனண்ட்டுக்கு you are on back foot. ஐயோ நாங்கள் பயந்துட்டோம், கவலையாக இருக்குது, அதனால தான் அக்ஷர் பட்டேல் மேலே. T20 விளையாடுது பிஞ்ச் ஹிட்டர் அனுப்புறது. You need perfect batsman who can spend time session by session விளையாடணும். It is not easy. இந்த மாதிரி பிச்சில் வந்து Ollie Pope, இன்னும் hats off to Ollie Pope, 196 run. இவர மாதிரி ஒருத்தர் முதல்ல விளையாண்டார் 10 வருஷம் முன்னாடி, இயன் பெல். ரொம்ப நல்லா விளையாடுவாங்க. அதுவும் இந்தியன் பிச்சில் இந்தியன் ஸ்பின்னர் அஸ்வினுக்கு எதிராக யாராலுமே 5 விக்கெட் எடுக்க முடியல, அஸ்வினாலையும் ஜடேஜாவாலையும். அண்ட் அந்த அளவுக்கு அவர் விளையாண்டாருன்னா இந்த மாதிரி பிச்சில் Gavaskar, Sachin Tendulkar, Dravid, Virat Kohli, Javed Miandad, Zaheer Abbas, Jacques Kallis, De Silva, Aravind டிசில்வான் இருந்தார் அவராகட்டும், David Gower, Steve Waugh, Brian Lara, அவங்களால தான் விளையாட முடியும் இந்த மாதிரி இடத்துல. பட் இருந்தாலும் அந்த ஓலி போப் விளையாண்டார். ஏன்னா நான் ரீசெண்டாக பார்த்ததுல one of the best 100 by an overseas பிளேயர்னா இதுதான் நான் சொல்லுவேன், ஓலி போப். ஏன்னா given the condition, spin attack பிரமாதமாக இருக்குது அவங்ககிட்ட, இவங்ககிட்ட bowling attack weak, Jofra Archer மாதிரிலாம் இல்லை, ஒரு ஃபாஸ்ட் பாலர் இவ்வளோக்கு பென் ஸ்டோக்ஸ் போலிங்கே போடல, ஒரே ஒரு அட்டாக் மட்டும் தான். ஆயிட்டாங்களா ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. And due credit to them. And 246 all out first innings. அதுக்கப்புறம் வந்து ஜெயிக்கிறாங்கன்னா 190 runs lead first innings. நான் சொன்னது 150 ரன் எடுத்தாலே போதும் லீடுன்னு. பட் ஓலி போப்பும் அவங்க எதிர்பார்க்கல. அவரோட கவுண்டர் அட்டாக், ஸ்வீப் ஷாட் ஆகட்டும், ரிவர்ஸ் ஸ்வீப் ஆகட்டும், லாஃப் பண்ணுறது, புல் பண்ணுறது, கம்ப்ளீட்டாக ஸ்பின்னர் எப்படி விளையாடணும் டெக்ஸ்ட் புக் மாதிரி விளையாண்டாரு. எக்ஸ்ட்ரா எஃபர்ட் என்ன, ரோஹித் சர்மாவும் ஒரு பேட்டிங் ரிவர்ஸ் ஸ்வீப் ட்ரை பண்ணாரு. பட் அந்த மாதிரி ரிவர்ஸ் ஸ்வீப்லாம் you know that நார்மலாக அவங்க விளையாண்டதே கிடையாது. நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு விளையாடிருப்பாங்க. Any moment one ball your name will be written on it. கண்டிப்பாக பால் உள்ள வரும். அதே மாதிரி உள்ள வந்தார், ரோஹித் சர்மா அவுட் ஆனது. பட் அவர் ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணியே ஆச்சு. முதல்ல கிராம் கூச்சர் வந்தார், அப்படி தான் ஸ்வீப் பண்ணிட்டே இருப்பார். இவர் ஸ்வீப் பண்ணி ஸ்வீப் பண்ணி 196 எடுத்தாங்க. பிச் ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இல்லை, டேர்ன் இருந்தது, பட் ஈவன்லி பேலன்ஸ்டு. அதுவும் இந்தியா பேட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஹெவி ரோலர் போட்டாங்க. அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் பால் கொஞ்சம் கிரிப் ஆகும்னு. பார்த்துருப்பீங்க எத்தனை பேர் ரெண்டு பேரும் ரோலர் வச்சு நவுத்திட்டு வருவாங்க பிச்சில். அதில் ஹெவி ரோலர் போட்டதாகட்டும், அன்பிளேபிள் கிடையாது ஸ்பின்ல, வேரியபிள் பவுன்ஸ் இருந்தது. But Ben Stokes and Bairstow out பண்ணார்ல, defensive shot போய் தான் அவுட் ஆனது அவங்க. 6 ரன் 10 ரன்ல பும்ரா பால்ல. அட்டாக்கிங் போகும்போது எல்லாமே பென் டக்கெட் ஆகட்டும், போப் ஆகட்டும், they were attacking, they were scoring. When you going for defence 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 போது you will get out. Seventh wicket partnership 64 ரன்னும் ரெஹான் அகமது கூட ஓலி Pope. Eighth wicket partnership 80 run Hartley கூட. This is costed. இங்கே தான் க்ளீன் அப் ஆக்ட் நம்ம பண்ணல. You should have got them out. எப்படி இவ்வளோ ரன் அடிக்க விட்டது? 196 இருக்கட்டும். அந்த last England second innings 163 for 5லேருந்து 420, கிட்டத்தட்ட 260 80 ரன் 260 ரன் ஆட் பண்ணியிருக்காங்க. That is where they miss the trick. ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்களா இல்லை எல்லாம் ஒயிட் பால் கிரிக்கெட் நிறையா விளையாடி விளையாடி அந்த ரெட் பால் கிரிக்கெட் கிரிப்பு போயிடுச்சுன்றதில்ல. Ashwin should have taken 6-7 wicket எடுக்கணும். புதுசாக வந்த பையன் டாம் ஹார்ட்லி எடுத்து பாரு. ஈவன் ஜடேஜா, பென் டக்கெட் வர எல்பிடபிள்யூ எடுத்தோடனே பும்ரா அப்பீலுக்கு போக சொன்னார், டிஆர்எஸ்க்கு போகல. அப்புறம் பரத்தும் வேணான்னாரு, ரிவ்யூ எடுக்கல, not out. அப்புறமா பார்த்தா ரீப்ளேல காட்டுறாங்க ப்ளம் அவுட்டு. பும்ரா வாஸ் அந்த மாதிரி அனிமேட்டட் நான் பார்த்தல, வருத்தப்பட்டார். ஆமாம், இதெல்லாம் ஒவ்வொரு விக்கெட் முக்கியம் இல்லை. அவர் 47 ரன் ஸ்டார்டிங்கில் அடிச்சுட்டு போனதாகட்டும். And total in command, Ben Stokes was in command. நான் ஆடியன்ஸ் உங்கள்கிட்ட சொல்கிறேன் தான், test match is the purest form of cricket. இதை பாருங்க, தான் ரியல் கிரிக்கெட். T20ல தமாஷா கிரிக்கெட், கவர் டிரைவ் பண்ணுவீங்க, இன்சைட் எட்ஜ் ஃபைன் லெக்கில் போவோம், லாஃப் பண்ண போவீங்க, இன்சைட் பேக் எட்ஜ் ஆகி தேர்ட் மேனில் போவோம். இதெல்லாம் வாச்சா மச்சான் கிரிக்கெட். இதுதான் real test of cricket. Session பேச்ச யாராவது எதிர்பார்த்தீங்களா? என்ன ப்ரிவியூ எடுத்து பாருங்க. I said this match will not be ஈஸின்னு. And anyway even now நம்ம 4 டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிடலாம் 4-1. பட் ஸ்டில் இது என்னைக்கு இருந்தாலும் காலத்துக்கும் சொல்லப்படும் இந்த மேட்சை. ஏன்னா ஓலி போப்போட இன்னிங்ஸு அண்ட் இன்எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட மொத்த போலிங்கே 125 விக்கெட் தான் எடுத்திருக்காங்க டெஸ்ட்டில்.
100 விக்கெட்டு மார்க் வுட் மட்டும்தான். டாம் ஹார்ட்லிக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்சு, ரேனோங்கிற செகண்ட் மேட்ச்சு, ஜாக் லீச்சுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் போலிங்கே போடலை. Given all the circumstance and பேட்டிங்கும் கொஞ்சம் நம்ம பிச்சில் விளையாடணும்னா Rohit Sharma 24 39, Jaiswal first innings 80, second இன்னிங்ஸ்லேயே 15 run தான். Shubman Gill flop 23 and duck, KL ராகுல் 86, second innings when it matters out ஆயிட்டீங்க. ஃபோர்த் டே தான் இவ்வளோக்கு, ஃபிஃப்த் டே பிச் இல்லை. அவங்க என்ன ஷேன் வார்னோ, முரளிதரன், அனில் கும்ப்ளே, சக்லைன் முஸ்தாக்க போறாரு நாங்கள் கவலைப்படுறதுக்கு. பட் இந்த போலிங்கு அவங்க அவுட் ஆயிடக்கூடாது. Should have shown some authority. Shreyas Iyer 35 and 13, Jadeja 87. Okay, அவங்களான இன்னும் all rounder, you don't expect much. But main batsman failed, Virat Kohli. எல்லாத்தோட முக்கியமாக Virat Kohli, we missed Virat Kohli. அதுதான் பாட்டம் லைன். இந்த மாதிரி இடத்துல நிப்பார் பாரு கோலி, கிங் கோலி. அங்கே தான் மாஸ்டர் ஆஃப் சேஸ்னா ஒன் டேல மட்டும் இல்லை, கமிட்மெண்ட், கன்சிஸ்டன்சி, டெம்பரமெண்ட் இதெல்லாம். இவ்வளோக்கு ராகுல் டிராவிட் உங்கள் கோச், அவரோடய ஒருத்தர் வந்து leaving a ball is an art. Ball வெளில போகிறது ஆர்ட். லீவ் பால் பண்ணுறாங்க வந்து போல்ட் ஆகுது, பிளம்பா எல்பிடபிள்யூ வராங்க. பால் கார்டு கரெக்டாக எடுக்கலையா, இல்லை அவுட் சைடு ஆப்ஷன் ஃபிஸ்டம் போடுற பால் உள்ளே வர்றது தெரியலையா, கணிக்க முடியலையா தெரியல. ஃபோர்த் டே இன்னைக்கு இந்த லாஸ்ட் ஓவர் இது. ஏன்னா அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. 9 விக்கெட் வந்து அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா நாளைக்கு தான் போயிருக்கணும். ஃபோர்த் டே நான் ப்ரிவியூல சொன்ன மாதிரி 4 நாளில் முடிஞ்சிடணும் டெஸ்ட் மேட்ச். ஃபர்ஸ்ட் டே ரிவியூல சொன்ன மேட்ச் பிச்சை பார்த்துட்டு 4 நாளில் முடிஞ்சு போச்சு. 190 லீட் எடுத்து தோத்தது. Anyway, dejected Rohit Sharma press கான்ஃபரன்ஸில் வந்து பேசுகிறாரு, சாரி போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில். பென் ஸ்டோக்கும் கேட்டாங்க, இது என்ன இந்த வின்னை பற்றி அப்படின்னு நினைக்கிறேன். This is the best win I ever had as a captain. ஏன்னா given the circumstance, given the condition, handicap with one bowler, Jack Leach இல்லை மெயின் bowler, and அதே மீறி நாங்கள் ஜெயிச்சோம்னா ரியலி பிளேட் வெல் அப்படின்னு வாழ்த்துக்களை சொன்னார். செகண்ட் டெஸ்ட் மேட்ச் பாப்பா என்ன ஆகுதுன்னு. வித் ஸ்கில்லு, கான்ஃபிடன்ஸ், பிலீஃப், ஸ்பிரிட் ஓட வந்து அங்கே பேஸ்பால் விளையாடுறதுக்கு. That is how they played. Confidence, fear of ஃபெயிலியரே இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். தோக்கத்துக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் ஜெயிக்க முடியும். அக்ஷர் பட்டேல் நம்பர் 5 அனுப்பும்போதே பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க என்னை பார்த்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். Should have chased it, they missed it. 7 for 62 on a debut match in Indian pitch condition where our spinners failed to get them out. இந்த பையன் விக்கெட் எடுத்திருக்காருன்னா சூப்பர். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நீங்கள் இந்த மேட்ச் பற்றி உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிபார்த்த பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.